வணக்கம். KAM billing சாஃப்ட்வேரில் கஸ்டமர் கேட்குற ஆப்ஷன்ஸை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த வெர்ஷனில் அப்டேட்ஸாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி ரீசெண்டாக வந்திருக்கிற அப்டேட்ஸ் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு அப்டேட்டான stock column in price list இந்த ஆப்ஷனை பற்றி பார்ப்போம். ஹோம் பேஜில் இருக்கிற ப்ரைஸ் லிஸ்ட் செக்மெண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் த்ரீ ரோசஸ் நேச்சுரல் கேர் இந்த ஐட்டமில் 4 ஸ்டாக் ஷோ ஆகுது. இதில் நமக்கு தேவையில்லாத ஸ்டாக்கு இந்த ப்ரைஸ் லிஸ்ட்டில் தெரிய வேணாம் அப்படிங்கிறப்ப அந்த ஸ்டாக்கை கிளிக் பண்ணிவிட்டு கீபோர்டில் இருக்க டெலிட் கீயை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா அது டீஆக்டிவேட் ஆயிரும். எகைன் நமக்கு ப்ரைஸ் லிஸ்ட்டில் அந்த ஸ்டாக்கு ஷோ ஆகாது. இப்போ டீஆக்டிவேட் பண்ணுறதுக்கு முன்னாடி எந்த பொருளில் எவ்வளோ ஸ்டாக் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க மெனு பாரில் இருக்க reports, stock reports, stock statement இதை கிளிக் பண்ணுறேன். இதில் MRP 100 ரூபாய் இருக்கிற ஐட்டமில் ஸ்டாக் 0வாக இருக்குது. அதே மாதிரி MRP 100.50 இந்த ஐட்டம்லேயும் ஸ்டாக் 0வாக இருக்குது. இப்போ இந்த ரெண்டு ஐட்டமையும் ப்ரைஸ் லிஸ்ட் செக்மெண்ட்டில் டீஆக்டிவேட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் ஸ்டாக் ரிப்போர்ட் பார்த்துட்டு வந்து டீஆக்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்குது. இதுக்கு பதிலாக இந்த ப்ரைஸ் லிஸ்ட் செக்மெண்ட்லேயே ஒவ்வொரு பொருளையும் எவ்வளோ ஸ்டாக் இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் வேணும்னு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. அதுக்காக இப்போ நியூ வெர்ஷனில் ப்ரைஸ் லிஸ்ட் செக்மெண்ட்லேயே ஸ்டாக்கையும் செக் பண்ணிக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்ஷனை பயன்படுத்தி எது உங்களுக்கு தேவையில்லாத ஸ்டாக்கோ அதை டீஆக்டிவேட் பண்ணிக்க முடியும். அடுத்த அப்டேட்டான எக்ஸ்பயர்டு ஐட்டம் இந்த ஆப்ஷனை பற்றி பார்ப்போம். இப்போ ஒரு ஐட்டத்துக்கான எக்ஸ்பைரி டேட் டீட்டெயிலை பார்ப்போம். 50-50 பிஸ்கட்டை ஃபைன் பண்ணுறேன். இப்போ இந்த ஐட்டத்துக்கான எக்ஸ்பைரி டேட்ஸ் எல்லாமே இங்கே ஷோ ஆகும். இன்றைக்கி டேட்டு 23/10/2024. இந்த 30 ரூபா பிஸ்கட்டில் மட்டும் டேட்டு 19/10/2024 அப்படிங்கிறதுனால எக்ஸ்பைரி டேட்டு முடிஞ்சிருச்சு. மற்ற ஐட்டம் எதுவுமே எக்ஸ்பைரி ஆகலை. ஹோம் பேஜில் இருக்க பில்லிங் செக்மெண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கிறேன். இதில் எக்ஸ்பைரி ஆகாத ஐட்டமை நம்ம என்ட்ரி பண்ணும்போது சாஃப்ட்வேர் எடுத்துக்கும். ஆனால் இந்த 30 ரூபாய் ஐட்டமை என்ட்ரு பண்ணும்போது இந்த ஐட்டம் எக்ஸ்பைரி ஆகிருச்சு அப்படிங்கிற வார்னிங் மெசேஜ் வரும். இது மூலமாக நம்ம பில்லிங் பண்ணும்போதே எந்தெந்த ஐட்டம் எக்ஸ்பைரி ஆகிருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்த அப்டேட்டான டிஃபால்ட் யூனிட் ஆப்ஷனை பற்றி பார்ப்போம். ஐட்டம் செக்மெண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கிறேன். இதில் இந்த 25 கிலோ ஆதித்யா ரைஸ் இந்த ஐட்டமை டபுள் கிளிக் பண்ணுறேன். இப்போ இதுக்கான டீட்டெயில்ஸில் பர்ச்சேஸ் யூனிட்டில் சிப்பம்னும் சேல்ஸ் யூனிட்டில் கிலோ அப்படின்னு கொடுத்துருக்கோம். இப்போ நாம் இந்த ஐட்டத்துக்கு ஒரு பில்லிங் போடும்போது சேல்ஸ் யூனிட்டில் கொடுத்துருந்த கிலோ அப்படிங்கிறத டிஃபால்ட்டாக எடுத்துக்கும். கீபோர்டில் இருக்க ப்ளஸ் பட்டனை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா இதை சிப்பமாக மாற்றிக்கலாம். இப்படி நாம் ஒரு ஐட்டமை என்ட்ரி பண்ணும்போது டிஃபால்ட்டாக சேல்ஸ் யூனிட் வரணுமா இல்லை பர்ச்சேஸ் யூனிட் வரணுமா அப்படிங்கிறத மொத்தமாக எல்லா ஐட்டமுக்குமே கொடுக்குற மாதிரி ஆப்ஷன் ஏற்கனவே இருந்தது. ஆனால் கஸ்டமர் நம்மக்கிட்ட கேட்டிருந்த ஆப்ஷன் பில் என்ட்ரி போடும்போது எல்லா ஐட்டமுக்குமே டிஃபால்ட்டாக சேல்ஸ் யூனிட் எடுத்துக்கட்டும், ஒரு சில ஐட்டம்ஸ்க்கு மட்டும் டிஃபால்ட்டாக பர்ச்சேஸ் யூனிட் வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் கேட்டிருந்தாங்க.
ஐட்டம் செக்மெண்ட்டில் ஐட்டமை எடிட் மோடுக்கு கொண்டு வந்ததுக்கப்புறமா இந்த அட்வான்ஸ்டு டேபை கிளிக் பண்ணுங்கள். இதில் இங்கே இருக்கிற use purchase unit in bill entry இந்த ஆப்ஷன் அன்டிக்கில் இருந்ததுன்னா சேல் யூனிட்டும், டிக் கொடுத்துருந்தீங்கன்னா பர்ச்சேஸ் யூனிட்டையும் டிஃபால்ட்டாக எடுத்துக்கும். இப்போ இந்த ஆப்ஷனுக்கு டிக் கொடுத்துட்டு சேவ் பண்ணிக்கிறேன். ஒரு உதாரணத்துக்கு இந்த 25 கிலோ புல்லட் ரைஸ் இதோட டீட்டெயிலையும் பார்த்துருவோம். இதுலையும் சேல் யூனிட் கிலோவாகவும் பர்ச்சேஸ் யூனிட் சிப்பமாகவும் கொடுத்துருக்கோம். அட்வான்ஸ்டு டேப்பில் இந்த ஆப்ஷனுக்கு டிக் கொடுக்கல. இப்போ இந்த ரெண்டு ப்ராடக்ட்டுக்கும் பில்லிங் பண்ணுவோம். ஆதித்யா ரைஸை என்ட்ரு பண்ணுறப்ப டிஃபால்ட்டாக சிப்பம் அப்படின்னும், புல்லட் ரைஸை என்ட்ரு பண்ணுறப்ப டிஃபால்ட்டாக கிலோ அப்படின்னும் எடுத்துக்கும். இந்த ஆப்ஷனை பயன்படுத்தி ஒவ்வொரு ஐட்டமுக்கும் என்ட்ரி பண்ணுறப்ப டிஃபால்ட் யூனிட் என்ன வரணும் அப்படின்னு நீங்களே செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் நான் சொன்ன ஆப்ஷன்ஸ் நியூ வெர்ஷனில் அப்டேட் பண்ணியிருக்கோம். இந்த ஆப்ஷன் உங்களுக்கும் தேவைப்பட்டதுன்னா புது வெர்ஷனை அப்டேட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சாஃப்ட்வேரில் அப்டேட்ஸ் எல்லாமே ஃப்ரீ தான். டவுட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.